நிலா தன்னோட கையில் கொடுத்த பொருளை பார்த்து அதிர்ச்சியான சோழன். ஸோ என்ன நடந்துச்சு, அது என்ன பொருள் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் இளைஞர்கள் கொண்டாடுற ஒரு சீரியலாக கொஞ்சம் வித்தியாசமான கதைக்களத்தோட இந்த Ayyanar Thunai சீரியல் ஒளிபரப்பாக்கிட்டு வருது. இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா சோழன் நிலா கிட்ட மனைவி அப்படிங்கிற உரிமையை எடுக்க முயற்சிக்க அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனையே வெடிக்குது. நிலா இதனால் அந்த வீட்டில் இருக்க பயந்து ஹாஸ்டலுக்கும் போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Ayyanar Thunai சீரியலினுடைய அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் நிலா மறுபடியும் வீட்டுக்கு வர சோழன் நான் கட்டின தாலியினால தான் நிலா வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நிலா யாருமே எதிர்பார்க்காத விதமாக தன்னோட கழுத்தில் இருந்த தாலியை கழட்டி சோழன் கிட்ட கொடுத்துடுறாங்க. அதை பார்த்த சோழன் அண்ட் அண்ணன் தம்பிகள் சொல்லி எல்லாருமே பயங்கர ஷாக்காகி நிற்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிற இஷ்யூவில் யாரை பார்த்தா உங்களுக்கு கடுப்பாகுது, யார் பண்ணுறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.